ஆர்கே நகர்ல போட்டியிட ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா தயாராயிட்டு வராங்க. இதனால அவரது ஆதரவாளர்களை சந்திச்சு ஆலோசனை நடத்திட்டும் வராங்க. நிதி பற்றாக்குறையும் இருக்கிறதால தேர்தல் செலவுகளை எப்படி சரி கட்டுறதுன்னு குழப்பமும் ஆலோசனையும் நடக்குது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் யாருக்குன்னு சசிகலாவும் paneerselvam போட்டி போட்டுட்டு இருக்கும் வேளையில தீபா புதிய யுத்தியை பயன்படுத்திட்டு வராங்கன்னு சொல்றாங்க. எம்ஜிஆர் இருந்த போது இதே மாதிரி அதிமுக ரெண்டா உடைஞ்சது. அடுத்து வந்த தேர்தல்ல எம்ஜிஆரின் மனைவி ஜானகி இரட்டை புறா சின்னத்திலையும் ஜெயலலிதா சேவல் சின்னத்திலையும் நின்று தேர்தலை சந்திச்சாங்க. இதனால அவரது அத்தையின் சென்டிமெண்டா சேவல் சின்னத்தை கேட்டு பெற இருக்காங்க. சேவல் சின்னத்தை கேட்டு வாங்க தடைகள் வந்தா அதை எதிர்கொள்ளவும் தயாரா இருக்கணும்னு அவருடைய ஆதரவாளர்கள் அறிவுறுத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை சேவல் சின்னம் கிடைக்கலன்னா உழைக்கும் மக்களின் அடையாளமா பார்க்கப்படும் சின்னத்தை தேர்வு செய்ய தீபா ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இந்த நிலையில அவரது வீட்டு வாசல் முன்னாடி தினமும் ஆயிரக்கணக்கில் கூடும் மக்கள் கூட்டம் தற்போது இல்லாம வெறிச்சோடி கிடப்பதால அதிர்ச்சியிலையும் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.